Hello friends, welcome to itsdarusha Samayal. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான protein rich லட்டு தான் செய்ய போகிறோம். இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலின்னு எந்த வலியாக இருந்தாலும் சரி, டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டா போதும், இருக்கிற இடமே தெரியாமல் மறைஞ்சிரும். வாயில் போட்டோடனே பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான கடைகளில் கிடைக்கக்கூடிய டெக்ஸ்சரில் இருக்கிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்க நடுவில் நடுவில் பசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு லட்டு எடுத்து சாப்பிட்டா போதும், பசி ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடும். ப்ரோட்டீன், ஃபைபர், அயன், கால்சியம், ஜிங்க்னு எல்லா சத்துக்களும் கொட்டி கிடக்கிற இந்த லட்டுவை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarusha Samayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, அதையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, பாசிப்பயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு இன்ஸ்டன்ட் இம்யூனிட்டி பூஸ்டர், உடம்புக்கு சட்டுன்னு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. இது கூட சம அளவு, அதாவது ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் உடைச்ச கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் நல்லா வலு தரக்கூடியது. இது கூட கால் கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கலாம். கொள்ளுலேயும் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூடவே கால் கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இதோட மகத்துவம் நான் சொல்லவே தேவையில்லை, ஆல்ரெடி உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும் அதை பற்றி. இது கால் கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் அடுப்பு மிதமான சூட்டில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். குவான்டிட்டி நிறைய இருக்கிறதுனால பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். சப்போஸ் குவான்டிட்டி கம்மியாக சேர்த்தோம் அப்படின்னா டைமும் கம்மியாகும். மிதமான சூட்டில் வச்சு வறுக்கிறப்ப தான் கரெக்டாக இருக்கும். உளுந்து, பாசிப்பயிர், அரிசி, கொள்ளு எல்லாமே ஒன்று ஒன்று தனித்தனியாக நல்லா மொறுமொறுன்னு வதங்கி வந்திருக்கணும். தனித்தனியாக ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல கிறிஸ்பியான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அரைக்கிறப்போ நல்லா மாவாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிரோட கலரே பார்த்தீங்கன்னா பச்சையிலேருந்து லைட் ப்ரௌன் கலருக்கு நல்லாவே மாறி இருக்குது. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். சூடு கம்மியாகட்டும். அதே கடாயில் கால் கப் அளவுக்கு பச்சை கடலை எடுத்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சு முறுமுறுன்னு வர அளவுக்கு வறுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கடலைக்கு மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா விரிஞ்சு நல்லா உதிர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கடலையும் நல்லா கலகலன்னு சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நாம் ஆற விட்டுடலாம். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா கையில் மாவாக ஒட்டுற அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி தேய்க்கிறப்போ லைட்டாக சொர சொரன்னு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த நிலக்கடலை அதை அப்படியே தோலோடு சேர்த்துக்கலாம். வேண்டாம்னா எடுத்துகிட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு இனிப்பு சுவைக்காக ஒன்றே கால் கப் அளவுக்கு இன்றைக்கி நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். பாகு வெல்லம் ஒன்றே கால் கப். ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒன்றரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் கப் வெல்லம் வந்து எல்லா ஏஜ் குரூப்பும் சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். கூட நாலு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ட்ரையான பொருட்களை முதல்ல அரைச்சோமா நிலக்கடலையும் வெல்லமும் சேர்க்குறப்போ கரெக்டான பக்குவமாக இருக்கும். இல்லை அப்படின்னா அதிலேயே சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா அந்த மாவு மாதிரி கன்சிஸ்டன்சி வராது. அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு பிடிக்க வரணும். இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அதில் முந்திரியை தாளித்து நம்ம இதில் கொட்டிடலாம். வெல்லத்தை பாகு காய்ச்சி நம்ம செய்கிறத விட இந்த மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த பிசு பிசுப்பு கன்சிஸ்டன்சி நமக்கு இருக்காது. ரொம்பவே பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக நமக்கு லட்டு கிடைக்கும். நெய் வந்து நல்லா சூடாக இருக்கப்பவே மாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். ஓரளவுக்கு கலந்து விட்டு நெய் வந்து சூடு கம்மியானதுக்கு அப்புறமா நம்ம கையை வச்சு மட மட மடன்னு கலக்கி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிறப்பவே நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு லட்டு உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி லட்டு கிட்ட செய்கிறோம். அதுக்கு நம்ம இவ்வளோ தான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் ஊற்றிருக்கோம். நெய்யோட குவான்டிட்டி அதிகமாக இருக்குன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஆனால் நம்மளோட மூட்டுக்கு லூப்ரிகன்ட் கண்டிப்பாக தேவை. அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எண்ணெயும் நெய்யும் ஓரளவுக்காவது நம்ம சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட மூட்டு வலிகள் பிரச்சனைகள் கம்மியாகும். அவ்வளோதாங்க, சூப்பர் பர்ஃபெக்டான ஒரு calcium protein iron rich laddu நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் இருபதுலேருந்து முப்பது லட்டு கிட்ட நம்ம இப்போ செஞ்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், இது எவ்வளோ உதிரி உதிரியாக ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னு. நம்ம வெல்லத்தை பாகு காய்ச்சாமல் டேரெக்டாக இந்த மாதிரி அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டெக்ஸ்சரில் சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான ஒரு லட்டு இன்ஸ்டண்ட்டாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெய்லி ஒரு லட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.